ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டெய்லி பைக் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் வந்து யூஸ் பண்ணுறோம். அந்த ஹெல்மெட்டை வந்து எப்படி கரெக்டாக பார்த்து வாங்கணும் அப்படின்றது இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் ஹெல்மெட் வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நல்ல பிராண்டை தான் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணணும். எடுத்த உடனே லோக்கல் பிராண்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் போட்டு விற்பாங்க, அந்த மாதிரி பிராண்ட்லாம் எதுவுமே வாங்காதீங்க. தயவு செஞ்சு வந்து ஒரு பிராண்டட், அதாவது ஸ்டீல் பேர்டு, வேகா, இந்த மாதிரி பிராண்டடை வந்து செலக்ட் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி வந்து வேகாவில் வச்சுருந்தேன். இப்போ வந்து ஏன் மாற்றினேன் அப்படின்னா ஹெல்மெட் கொஞ்சம் டைட் ஆகிடுச்சு. அதுவும் இல்லாமல் வந்து இயர்ஸ் வந்து அதிகமாகிடுச்சு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு நார்மல் ஹெல்மெட் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இதோட பிராண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பேர்டு. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா பிராண்டு தான். நிறைய பேர் யோசிக்கிற விஷயம் என்னென்னு அப்படின்னா, பிராண்டு சூஸ் பண்ணால் ரேட் வந்து அதிகமாக போயிடுமோ அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. ஆக்சுவலாக அப்படி கிடையாது. நீங்கள் ஒரு வாட்டி ஹெல்மெட் போடாமல் ஃபைன் கட்டுற ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபா. பட் ஆனால் இந்த பிராண்டட் ஹெல்மெட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 1100 ரூபா தான். ஸோ நீங்கள் அந்த ஃபைன் கட்டுறதுக்கு பதிலாக ஒரு நல்ல ஹெல்மெட்டை வாங்கிட்டீங்கன்னா லைஃப் டைம் வந்து யூஸ் ஆகும், உங்கள் உயிரையும் காப்பாற்றிக்கலாம். அதனால தான் வந்து பிராண்டை வந்து ஃபஸ்ட்டு சூஸ் பண்ண சொல்கிறேன். நீங்கள் நினைப்பீங்க பிராண்டு சூஸ் பண்ணால் ரேட் அதிகமாக போகுமோன்ட்டு, அப்படிலாம் கிடையாது. 600லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிராண்டட் ஹெல்மெட் இருக்குது. நெக்ஸ்ட் விஷயம், பிராண்டை சூஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பிராண்ட் வந்து ISI simple இருக்கா அப்படின்றத பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வந்து ISI simple. So இந்த ISI simple இருந்தால் தான் அது வந்து நல்ல பிராண்டுன்னு அர்த்தம். ஸோ அந்த இதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. தேர்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் சூஸ் பண்ண போகிற ஹெல்மெட் வந்து மேலே வந்து ஏர் ஃப்ளோ வந்து அதிகமாக இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல வந்து ரெண்டு கேப் மாதிரி கொடுத்துருக்காங்களா, இதில் வந்து ஜஸ்ட்டு ஸ்வெட் ஆகாமல் தவிர்க்கிறதுக்காகவும் ரன்னிங்கில் காற்று உள்ளே போகிறதுக்காகவும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பேக்கில் பார்த்தீங்கன்னாலும் இந்த இடத்துல வந்து ரெண்டு ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த ஹோல்ஸ் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து உள்ளே காற்று போகிறதுக்காக. ஏன்னா ஹெல்மெட் ரொம்ப நேரம் போட்டுட்டு இருந்தால் தலை வந்து வேர்க்கும். இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஏர் ஃபாலும் நடக்குது. ஸோ இந்த மாதிரி காத்தோட்டமாக இருக்க ஹெல்மெட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. லாஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் போட போகிற சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் இருக்குது, லார்ஜ் இருக்குது, எக்ஸ்ட்ரா லார்ஜ் இருக்குது. நீங்கள் தலைக்கு கரெக்டானதை தான் போடணும். ரொம்ப டைட்டாகவும் போடக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் போடக்கூடாது. ரொம்ப டைட்டாக போட்டிங்கன்னா பயங்கரமாக வேர்க்கும். அதே மாதிரி ரொம்ப லூஸாக போட்டிங்கன்னா ஷேக் ஆகி ஷேக் ஆகி முடி கொட்டுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த வைசர் வந்து கரெக்டானதாக சூஸ் பண்ணணும். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பிளாக் வைசர் வந்து எடுத்துருவாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட யூசேஜை பொறுத்து தான் வைசர் வந்து எடுக்கணும். என்ன யூசேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பகலில் அதிகமாக ஓட்டுவீங்களா நைட்டில் அதிகமாக ஓட்டுவீங்களா அப்படின்றது தான் யூசேஜ். நீங்கள் பகலில் வந்து அதிகமாக ஓட்டுவீங்க, நைட்டில் ஓட்டவே மாட்டீங்க அப்படின்னா வைசர் வந்து பிளாக்ல எடுக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா பகலில் ஓட்டும் போது பார்த்தீங்கன்னா வெயிலுக்காக வைசர் வந்து நல்லா கூலிங்காக இருக்கும். இதுவே நீங்கள் நைட்டில் அதிகமாக ஓட்டுவீங்க அப்படின்னா ஒயிட், அதாவது வந்து இந்த மாதிரி பியூர் ஒயிட் எடுக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா நைட்டில் வந்து பிளாக் கிளாஸ் போட்டிங்கன்னா சுத்தமாக வந்து விசிபிலிட்டியே இருக்காது. இதுவே நீங்கள் பகல்லையும் ஓட்டுவீங்க நைட்லேயும் ஓட்டுவீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒயிட் வைசர் எடுத்துட்டு ஹெல்மெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னரில் பிளாக் கிளாஸ் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி பிளாக் கிளாஸ் வர மாதிரி ஒரு ஹெல்மெட் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் பகலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நைட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா பிளாக்ல வாங்கிடுவாங்க. பிளாக்ல வாங்கிட்டு பகல்லையும் யூஸ் பண்ணலாம் நைட்லையும் யூஸ் பண்ணலாம்னு நினச்சிக்கிட்டு பகலில் நல்லாயிருக்கும், நைட்டில் யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வெளிச்சம் சுத்தமாக தெரியாது. அந்த டைமில் என்ன பண்ணுவாங்கன்னா வைசரை தூக்கிட்டு ஓட்டுவாங்க. அந்த மாதிரி தூக்கிட்டு ஓட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணில் டஸ்ட்டு போடும். அதே மாதிரி வந்து பூச்சி அடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பகலில் தான் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா பிளாக் வைசர் வந்து பெஸ்ட்டு. நைட்டில் மட்டும் யூஸ் பண்ணுவீங்க, அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் பெஸ்ட்டு. பகல் நைட்டு ரெண்டுத்தையும் யூஸ் பண்ணீங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் எடுத்துகிட்டு உள்ளே பிளாக் வர மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி உள்ளே பிளாக் வர மாதிரி நான் எடுத்துருக்க மாதிரி வந்து உள்ளே எதுவுமே இல்லாமல் எடுத்தீங்க அப்படின்னா நைட்டில் மட்டும் இந்த ஒயிட் கிளாஸ் வந்து நல்லா யூஸ்ஃபுல் ஆகும். பகலில் வந்து ஒரு கூலர்ஸ் போட்டிங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த தப்பு வந்து நீங்களும் பண்ணாதீங்க. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஹெல்மெட் வாங்கும்போது அதே மாதிரி தான் பிளாக் வாங்கிட்டேன். அதை வந்து நைட்டில் வந்து சுத்தமாக ஓட்டவே முடியல. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் கன்சிடர் பண்ணி ஹெல்மெட் வாங்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் வந்து ரொம்ப வெயிட்டாலாம் வாங்கக்கூடாது, லைட் வெயிட்டாக இருக்க மாதிரி வாங்குங்க. அதே மாதிரி பிராண்டட் ஹெல்மெட்டாக வாங்குங்க. அப்போ தான் தலையில் போடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்மெட்டோட விசிபிலிட்டி. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஹைட் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ஹைட்டு, இந்த சைடு, இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து வாங்குங்க. இப்போ ரெண்டு ஹெல்மெட்டும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து விசிபிலிட்டி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும் புதுசில். இதுவே பழசு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசிபிலிட்டி வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் ரோடு ஹெல்மெட்டு. இதை வந்து போடும்போது என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைடு பார்வைலாம் சரியாக தெரியாது, ஃப்ரண்ட் பார்வை மட்டும்தான் தெரியும். ஏதோ அந்த குதிரைக்கு கடிவாரம் கட்டின மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த ஹெல்மெட் போட்டிங்கன்னா உங்களுக்கு சைடு விசிபிலிட்டியும் கரெக்டாக இருக்கும். ஸோ ஹெல்மெட்டில் சூஸ் பண்ணும்போது நான் பண்ண தப்பு நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. இந்த நான் என்னெல்லாம் பண்ண உங்க சொன்னனோ அது எல்லாமே நோட் பண்ணி ஹெல்மெட்டை வாங்குங்க. அதே மாதிரி ஒரு பிராண்டட் ஹெல்மெட்டாக வாங்குங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு ஃபைனே பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். அந்த 1000 ரூபாய் கட்டுறதுக்கு ஒரு நல்ல ஒரு ஹெல்மெட் வாங்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பையும் சேவ் பண்ணிக்கலாம். அதுவும் இல்லாமல் கொஞ்சம் சேஃபாகவும் போகலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராச்சும் பைக் வச்சிருக்க ஃப்ரெண்ட்ஸு யாராச்சும் ஹெல்மெட் போடாமல் போகிறாங்கன்னா மறக்காமல் அவங்க கமெண்ட்ஸில் வந்து அவங்க நேமை டைப் பண்ணிட்டு போங்க. அது இல்லாமல் நீங்கள் என்ன பிராண்ட் ஹெல்மெட் வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். Thanks friends.